வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பற்றி பேச போகிறோங்க. தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு வரும் ஐந்து முக்கியமான கனவுகள் பற்றி தெளிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாங்க. கனவுகள் எல்லாருக்குமே வரும். ஒரு சில கனவுகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும், ஒரு சில கனவுகள் துக்கத்தை கொடுக்கும், ஒரு சில கனவுகள் பய பயத்தை கொடுக்கும். ஆனால் எல்லா கனவுமே ஞாபகத்தில் இருக்குமானா இருக்காது. சில கனவுகள் தான் ஞாபகத்தில் இருக்கும், சில கனவுகள் ஞாபகத்தில் இருக்காது. இந்த ஞாபகத்தில் இருக்க கனவுங்களை நீங்கள் தெளிவாக ஞாபகத்தில் வச்சுருந்தீங்கன்னா அது என்ன அப்படின்றது தெளிவாக உங்களுக்கு புரியுங்க. சில கனவுகள் நல்லதாக இருக்கலாம், சில கனவுகள் கெட்டதாக இருக்கலாம். ஒவ்வொரு கனவுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் கடவுள் வந்து நேராக ஒரு சில விஷயங்கள் நம்மக்கிட்ட சொல்ல முட்டா மாட்டார். கனவுகள் மூலமாகவோ மனிதர்கள் மூலமாகவோ விலங்குகள் மூலமாகவோ தான் நம்மளுக்கு தெரியப்படுத்துவார். அப்படி உங்களுக்கு தெய்வ சக்தி இருக்குங்க, நீங்கள் இறைவனை முழுமையாக நம்புறீங்க, ஒரு இன்ச்சு கூட அவரை மறக்கவே மாட்டேங்க, அவர் தான் எனக்கு எல்லாம் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த கனவுகள்லாம் வந்துச்சு அப்படின்றப்போ அவர் உங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்றது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சில சமயம் நம்மகிட்ட நல்ல சக்தியும் இருக்கும், தீய சக்தியும் பேசும். நல்ல சக்தி நம்ம வரக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் சொல்லும், தீய சக்தி நம்ம கனவுல பயமுறுத்தும். தெய்வ சக்தி இருப்பவங்களுக்கு, அதாவது நல்ல சக்தி வந்து நம்மிடம் பேசுது அப்படின்றப்போ ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும், அதிகமாக யோசிப்பாங்க, அடிக்கடி வேண்டுதல் வைப்பாங்க, குலதெய்வத்தோட ஆசை பெற்றவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நல்லது. சொப்பன சாஸ்திரத்தின்படி கடவுள் அடிக்கடி கனவு காண்றோம், பயப்பட வேண்டிய வேண்டாம். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையில் திருப்தியாகவும் இருக்கிறதுக்காக அவங்க வந்து போகிறாங்க. அதே மாதிரி இறந்து போன நம் முன்னோர்கள், தாய் தந்தையர் கனவுல வந்தாலும் பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. அவங்களும் தெய்வாம்சம் பொருந்தியவங்க, அவங்களும் சாமி ஆடிட்டாங்க, எந்த ஒரு கஷ்டம் கிடையாது. அந்த வகையில் ரொம்ப முக்கியமான கனவுகள், உங்களுடைய கனவுல யானை வந்துச்சு அப்படின்றப்போ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுதுன்னு காட்டுது. உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத காட்டுது. ஜாதகத்தில் ஏற்பட்ட தோஷங்கள் எல்லாம் விலகிருச்சுன்றதை காட்டுது. உங்களுக்கு யாராவது எதிரிகள் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்கன்றப்போ அதெல்லாம் அடர்ந்து தெரிஞ்சிட்டு இருக்கீங்கன்றப்போ ரொம்ப கஷ்டம் வருது அப்படின்றப்போ அது எல்லாமே சரியாக போகுது. உங்கள் எதிரிகள் எல்லாம் பலம் இழந்து போக போகிறாங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான் அப்படின்றதுக்கான அறிகுறிகள். தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக இந்த யானை சார்ந்த கனவுகள் வரும். ரெண்டாவது, நீங்கள் கோவில் கனவுல வருது, கோவில் கோபுரம் கனவுல வருது, கோவில் விக்கிரம் சுவாமி கனவுல வராங்க அப்படின்றப்போ அவ்வளோ நல்ல கனவு. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுது. கோவில் கோபுரம்ன்றப்போ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அடைய போகிறீங்க. ஒரு மிகப்பெரிய கோவிலில் அழகான ஒரு சிற்பம் பார்க்க போகிறீங்கன்றப்ப அந்த சிற்பத்தை பார்த்த உடனே எப்படி ஒரு அருமையாக ஒரு பூரிப்பு இருக்கும், அது மாதிரி உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. தெய்வம் சார்ந்த கனவுகள், கோவில் சார்ந்த கனவுகள், கருப்பசாமி, சுடலமாட சாமி, முனியாண்டி சாமி இவங்கெல்லாம் கனவுல வராங்க அப்படின்றப்போ அவ்வளோ நல்லது. வீட்டுக்கு அவ்வளோ ரொம்ப ஐ சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த சாமி உங்களுடைய கனவுல வந்துட்டாங்க அப்படின்றப்ப எதிர் எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது. காவல் தெய்வம் அப்படி வந்தாங்கன்னா, அதே சமயம் சலங்கை ஒலியெல்லாம் அவங்க காதில் விடியற் காலையில் கேட்குது, பிரம்ம முகூர்த்த வேளையில் கேட்குது அப்படின்றப்போ அவங்க நேரடியாகவே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, உங்களுக்கு தெய்வ சக்தி இருக்குது அப்படின்றது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அந்த காவல் தெய்வங்கள் நமக்கு ஏதாவது வரப்போக ஆபத்தையும் காட்டும். நாய் துரத்துற மாதிரி கனவு கண்டீங்கன்றப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், சரிங்களா? நம்மளுக்கு குலதெய்வத்தோட அருளும் இந்த மாதிரி இஷ்ட தெய்வத்தோட அருளும் இருக்குது அப்படின்றப்போ நமக்கு ஏற்படுற ஒரு சில விஷயங்கள்லாம் முன்கூட்டியே தெரிய ஆரம்பிச்சிடும். கனவுல இறந்து போன முன்னோர்கள்லாம் வருவாங்க. எப்படி வருவாங்க?
அவங்க வந்து மனுஷராக வருவாங்க, அந்த உருவமாக வருவாங்க, இல்லைன்னா காகத்தின் உருவத்தில் கூட வருவாங்க. ஸோ நம்முடைய முன்னோர்கள் தெய்வமாக இருக்கக்கூடியவங்க எல்லாமே இறந்து போனவங்க அப்படின்னு கனவுல வர்றது கிடையாது. தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அதையும் கனவுல இறந்து போன முன்னோர்கள் வருவாங்க. இது வந்து எந்த ஒரு ஆபத்தும் கிடையவே கிடையாது, ரொம்ப நல்லது தான். உங்களுடைய கனவுல லிங்கத்தை, சிவபெருமானோட லிங்கத்தை பார்க்குறீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனையும் முடிவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். பணமும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு அர்த்தம். சரி, நீங்கள் கோவிலில் சாமி கும்பிடுற மாதிரி கனவு வருது, குலதெய்வ கோவிலில் உட்காந்துருக்க மாதிரி, ஏதோ ஒரு கோவிலில் வந்து மனசார வேண்டிக்கிட்டு அன்னதானம் கொடுக்குற மாதிரிலாம் கனவு வந்துச்சுன்னா நீங்கள் புண்ணியம் ரொம்ப, நீங்கள் வந்து வாழ்நாளில் எந்த ஒரு புண்ணியம் செய்ய வேண்டியதே இல்லை. நீங்கள் புண்ணியம் ஆல்ரெடி செஞ்சுட்டீங்க அந்த கனவு கண்டே. அவ்வளோ நல்லது அது. எல்லாரும் அவ்வளோ சீக்கிரமாக அந்த மாதிரி கனெல்லாம் வரவே கிடையாது. அவ்வளோ மிகப்பெரிய வாழ்க்கை அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இதுவும் தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டுமே வர வரப்போகின்ற வருகின்ற மிக முக்கியமான கனவு. கோவில் இருந்துக்கிட்டு கையை கூப்பி சாமியை கும்பிட்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா கோவிலுக்கு போய் தான் தர்மங்களை செஞ்சு, சிவன் கோயிலாக இருந்தால் சிவன் கோயிலுக்கும், விஷ்ணு கோயிலாக இருந்தால் விஷ்ணு கோயிலுக்கும், பெருமாள் கோயிலாக இருந்தால் பிள்ளை கோயிலுக்கும் அங்கே போய்ட்டு முடிஞ்ச தர்மங்களை செய்யுங்க. இப்படி நம்ம செய்கிறது மூலமாக ஆழ்மனதில் இருக்கக்கூடிய அந்த ஆசைகள் உடனே நிறைவேறும். ரொம்ப நல்லதும் கூட. பாம்பு கனவுல வந்தால் கூட பாம்பும் ஒரு தெய்வாம்சம் பொருந்திய ஒரு விஷயமே. அனைத்து கோவில்களும் கண்டிப்பாக பாம்பு இருக்கும். முருகன், அம்மன், ரங்கநாதர் படுத்து இருக்கிறாங்க பாம்பு மேலே. நாக தெய்வமாக கருதப்படுறாங்க. ராகு கேதும் அவங்க தான். நம்மளுடைய கனவுல பாம்பு வந்தாங்களும் இறை சக்தி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வருவாங்க. பாம்பு கடித்து ரத்தம் வந்துச்சு அப்படின்றப்போ சீக்கிரம் திருமணமாகும். திருமணமானவங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா செல்வம் சேரும். சரி, அந்த மயானம் சுடுகாடு உங்கள் கனவுல வந்துச்சுன்னா பயப்பட வேணாம். தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வரும். இந்த மாதிரி சுடுகாடு கனவுல வந்தால் நல்ல சகுனம். சுடுகாட்டுக்கு போகிற மாதிரி, சுடுகாட்டில் நாம் இருக்கிற மாதிரி, சுடுகாட்டில் பிணம் எரிக்கிற மாதிரிலாம் கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் தீர்வு காண போகிறீங்கன்னு அர்த்தங்க. சுடுகாட்டில் பிணம் எரிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுடைய வீட்டில் ரொம்ப நாளாக தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது, கிரகப்பிரவேசம் நடக்க போகுது, கல்யாணம் நடக்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. உங்களுடைய வேண்டுதெல்லாம் சீக்கிரம் நிறைவேற போகுதுன்றதுன்னு ஒரு அறிகுறி. பிணத்தை தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நீண்ட நாளாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு விஷயம் முடிய போகுது. அது எந்த பிரச்சனையாக இருந்தால் கூட பல நன்மைகளை உங்களுக்கு அள்ளி தரப்போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. சுடுகாடு, பாம்பு ஒவ்வொரு ரூபத்தில் காட்டும். நாய் மாதிரி கனவுகள் எல்லாம் வந்தால் நம்ம நிறைய பலன் அதிகரிக்கும். அதனால தான் இது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு வரும் கனவுகள். இன்னும் ஒரு சில முக்கியமான கனவுகள் சொல்கிறாங்க. ஒரு சின்ன பொண்ணு திடீர்னு வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரி, ஒரு சின்ன பொண்ணு பையன் வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரி, ஒரு வேல் எடுத்துக்கிட்டு ஒரு முதியவர் வரா மாதிரி, ஞானிகள் வரா மாதிரி, நல்ல வயதான பெண்மணி மஞ்சள் நிற ஆடை, பச்சை நிற ஆடை, சிகப்பு நிற ஆடை கட்டிக்கிட்டு வரா மாதிரி, ரொம்ப தாடி வச்சவங்க, குடுமி போட்டவங்க வீட்டுக்குள்ளே வரா மாதிரி, இந்த மாதிரி ரூபத்துலேயும் கனவுகள் வரும். நான் ஆல்ரெடி ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய சகோதரி இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப தெய்வ சக்தி அதிகம். அவங்களுக்கு ஒரு சின்ன அழகான குட்டி பொண்ணு, ரொம்ப குட்டி பொண்ணு, ஒரு மூணு வயசு தான் இருக்கும், ரொம்ப குள்ளமாக பொசு பொசுன்னு மஞ்சள் நிற ஆடையை உடுத்திக்கிட்டு அழகாக எங்கள் அக்காவோட வீட்டுக்குள்ளே கனவுல வந்து பூஜை ரூமில் அமர்ந்தாங்களாம். அது மாதிரி கனவுகளாக உங்களுக்கு வரும். தெய்வ சக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி கனவுகள்லாம் வரும். நான் கூட ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். எனக்கும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் பொழுது ஒரு பெரிய வேன் ஃபுல்லாக ஓம் சக்தி மாலை போட்டுட்டு சிகப்பு நிறைய ஆடையை உடுத்திக்கிட்டு ரெண்டு பேர், ஒரு வயசானவங்க, ஒரு ஒருத்தவங்க என் உறவு முறை சார்ந்தவங்க, ரெண்டு பேரும் என் வீட்டுக்குள்ளே வந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக என் கூட தங்கிட்டு மறுநாள் காலை என்கிட்டேருந்து வீட்டை விட்டு போயிட்டாங்க. இதுவும் வந்து தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு வரும் கனவு. ஒவ்வொரு கனவுகளும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். தெய்வம் உங்ககிட்ட இருக்காங்க அப்படின்றப்போ என்ன சொல்லுவாங்க, நமக்கு வரக்கூடிய கெட்டதை கனவு முறையாக தெரியப்படுத்துவாங்க. கனவு வந்து எல்லா கனவுகளையும் பெருசாக எடுத்துக்கணும். கனவுகள்லாம் இது மாதிரி வந்துருச்சுன்னா ஒரு ஜோதிடரை போய் பார்க்குறது, ஒரு ஐயரை போய் பார்க்குறது, குலதெய்வங்கக்கிட்ட போயிட்டு வழிபாடு பண்ணி ஒரு பொங்கல் வச்சுட்டு வர்றது, தெய்வத்திற்கு எதுனா தர்ம காரியங்கள் பண்ணுறது, கோவிலை தொடக்கிறது, பெருக்கிறது, வாடுறது, பக்கத்தில் கோவில்கள்லாம் இருக்குன்றப்போ ஏதாவது இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறப்போ அதெல்லாம் தடைப்பட்டு போயிடும். நமக்கு வர பிரச்சனைகள்லாம் நம்ம விட்டு சரியாக போயிடும். ஒரு சில கனவுகள்லாம் வந்து ரொம்ப பயமாக இருக்கும், ரொம்ப பதட்டமாக இருக்கும், என்ன இது மாதிரி வந்துச்சுன்னு ரொம்ப சஞ்சலமாக இருக்கும். அது மாதிரி கனவுகள்லாம் வந்துச்சுன்றப்போ அதை நிறைய பேர்கிட்ட சொல்லிடணும், பழிக்காமல் போயிடும். ஒரு சில இந்த மாதிரி சுவாமிகள் இப்போ நான் சொன்ன விஷயத்தில் ஏதாச்சும் உங்களுக்கு கனவுல வந்தால் கூட இது நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, பழிக்காமல் போயிடும். சரிங்களா? நல்ல கனவுகள் பழிக்கணுன்றப்ப அதை நம்ம யார்கிட்டையும் சொல்லவே கூடாது, மனசுக்குள்ளே பத்திரமா வச்சுக்கணும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து வேலு, சிவலிங்கம், சங்கு இது மாதிரிலாம் கூட கனவுல வரும். அதுவும் ரொம்ப நல்ல விஷயம்தான். ஒரு சில பேர் வீட்டில் பெட்டி பெட்டியாக வந்து பணம் இருக்கிற மாதிரி இது மாதிரி கனவுகள் கூட வரும். இது நல்ல விஷயம்தான். ஒரு சில கனவுகள் நல்லதை கொடுக்குற மாதிரி, ஒரு சில கனவுகள் கெட்டதை கொடுக்கும். என்னுடைய சகோதரிக்கு வந்து அவங்களுடைய வீட்டில் வக்கியப்போர் எரியிற மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு. அந்த வக்கியப்போர் எரியிறப்போ ஒரு சின்ன பொண்ணு வந்து அந்த வக்கியப்போரை அணைக்கிற மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு. அன்று ரெண்டு தினங்கள் கழித்து என்னுடைய அக்காவோட வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட் ஆச்சு. கண்டிப்பாக அது வந்து அவர் இல்லாமல் போகிறதுக்கான ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஜஸ்ட்டு அவருக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட ஆகாமல் அவன் தப்பிச்சிட்டாரு. அவன் ஆப்போசிட்டுக்கு இருந்த அந்த பையன் ரொம்ப நாளாக அட்மிட் ஆகி ரெண்டு மூணு மாதம் அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் ரெக்கவரி ஆனாங்க. அது வந்து என்ன அர்த்தம், நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறியை முன்கூட்டி தெரியப்படுத்துது கனவுகள் மூலமாக தெய்வங்கள் தெரியப்படுத்துகிறாங்க. நான் என் பதிவை நீங்கள் முதன்முறை பார்க்குறீங்கன்னா என் சேனல் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.